ஐயா உதயம் சண்முகம் அவர்கள்.
அருமை சகோதரர், இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியை பொறுத்த அளவு இது எங்கள் குடும்ப நிகழ்ச்சி. ஏன் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், ஒரே மண்ணில் பிறந்து அண்ணனாக, தம்பியாக, மாமானாக, மச்சானாக பல்வேறு வகையில் ஒரே ஊரில் வாழ்ந்தவர்கள் நாங்கள். அதிலும் இந்த நிகழ்ச்சிக்கு மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்களும் நானும் இது இரண்டாவது நிகழ்ச்சி இதே குடும்பத்தில் கலந்து கொண்டது. இந்த குடும்பம் என்பது சுருக்கமாக சொல்லி விடைபெறுகிறேன். ஒரு மனிதர் எப்படி உழைப்பால் உயர வேண்டுமோ அந்த அளவிற்கு அண்ணன் தம்பி அனைவரும் அறந்தாங்கி பகுதியில் உள்ள கோபாலப்பட்டினத்தில் பிறந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அல்ல எங்கும் புகழோடு வாழுகிற இந்த குடும்பம் உழைப்பு உழைப்பு என்று கூறி மணமகள் மணமகள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய எங்களுடைய மூத்தவர் அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய அத்துணை பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எத்தனையோ திருமண நிகழ்வுகளுக்கு இஸ்லாமிய சகோதரர்களுடைய திருமண நிகழ்வுகளுக்கு போயிருக்கோம். அவங்களுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பே இல்லாத மாதிரி நம்ம போயிட்டு அப்படி போயிடுவோம். உள்ள நுழையும் போதே ஹுமாயூன் அண்ணன் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ஒரு ஐந்து முறைக்கு மேல வாங்க இளையவரே இளையவரேன்னு கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. எல்லாமே போயிருச்சு. நாமெல்லாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் மேலோங்கி இருந்துச்சு அந்த இடத்துல. பிரிச்சு பார்க்க முடியல. அவர்கள் வேறு நம்ம வேறுன்னு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய அன்பை பரிமாறினாங்க. இந்த நேரத்தில் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் என்றைக்குமே இங்க இருக்கக்கூடிய சகோதரர்கள் இருவருமே எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வு, இந்த தஞ்சையில் நடந்த இந்த நிகழ்வு ஒரு மறக்க முடியாத நிகழ்வாக மாறி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.